இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் 197உடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன் செய்திகள். வடக்கு ஸ்கொட்லாந்தில் ஒரு குக்கிராமம் ஒன்றில் அதி கூடிய குளிர், அதாவது குக்கிராமம் ஒன்றில் கடந்த வியாழன் இரவு 18.7 பாகை மைனஸ், அதாவது அதி குறைந்த வெப்பநிலையாக, அதாவது வெப்பம் குளிரான வெப்பமாக இருந்ததாகவும், இது 2010ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை 15 ஆண்டுகளின் பின்னர் இங்கிலாந்தில் அதி குளிரான தை இரவாக இது கணிக்கப்படுகிறது என்று BBC செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியா காவல்துறையின அதிகாரி பணி நீக்கம். பாலியல் ரீதியான மோசமான தடைக்காக அவர் சக ஊழியரை லண்டன் காவல்துறை பணி நீக்கம் செய்துள்ளது. லண்டனில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட வீடுகள். தை மாதத்தில் இதுவரை 300க்கும் மேற்பட்ட வீடுகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. அதாவது தற்காலிகமாக வாழும் கரவன் என்று சொல்லப்படும் வீடுகள், பள்ளத்தாக்கில் உள்ள வீடுகள், மேலும் சிறிய படகுகளில் வாழும் மக்களின் வீடுகள் எல்லாம் வெள்ளத்தினால் அடித்து செல்லப்பட்டிருக்கின்றன. மூச்சு விட திணறிய முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜோன்சன் அவர்கள் இப்போதைய நிமோனியா காய்ச்சலினால் 3 வாரமாக அவர் அதி வைரஸ் பாதிக்கப்பட்டு ஒரு வாரம் மருத்துவமனையிலும் இருந்திருக்கிறார். முற்றாக அவர் குணமடையவில்லை, என்னும் ஒரு வாரங்கள் செல்லலாம் என்று அவருடைய மனைவி கூறுகிறார். இவருக்கு 2020ஆம் ஆண்டு முன்னரும் கோவிட் தொற்று வைரஸினால் அவதியுற்றது குறிப்பிடத்தக்கது. பேங்க் ஆஃப் இங்கிலாந்து ரெண்டாவது தடவையாக வீட்டு வட்டிகளின் வீதத்தை அதிகரிக்கிறது. ரெண்டாவது முறையாக வீட்டின் வட்டி வீதங்களை 5 வீதமாக உயர்த்துகிறது. இதனால் புதிதாக வீடுகள் வேண்டுவோர்க்கும் அதோடு வீட்டு மோர்கேஜ் செய்பவர்களுக்கும் இந்த வரி சுமை ஏற்பட போகிற, இதனால் பல தொல்லைகள் ஏற்படும் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. வடக்கு லண்டனில் 3000 வீடுகள் வணிகங்கள் எரிவாயு தடை, அதாவது எரிவாயு குழாய்களில் அதிமழை போனதால் அந்த குழாயிலே வெடிப்பு ஏற்பட்டு தண்ணி போனதினால் எரிவாயு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் எரிவாயு தடை ஏற்பட்டிருக்கிறது.
மேஸ்வெல் ரில் பகுதிகளில் தான் இந்த எரிவாயு வலை அமைப்பில் வெடிப்பு நீர் போனதினால் இங்கிலாந்து தேசிய எரிவாயு அவசர சேவையினர் இதனை தெரிவித்திருக்கிறார்கள். இது சீர் செய்வதற்காக இந்த எரிவாயுகளை நிப்பாட்டி சீர் செய்கிறார்கள். அது பல நாட்கள் செல்லலாம் என்றும் பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. தென்மேற்கு லண்டனில் பூங்காவில் நீர் ஏரி வந்து <coughs> உறைந்து விட்டது பனியினால். இந்த ஏரி பனியினால் உறைந்த நிலையில் 2 நாய்கள் அதில் இறந்து கிடந்தன. அதனுடன் ஒருவர் இறந்து இருப்பதாக இந்த ஏரியில் மீட்கும் போது, நாயை மீட்கும் போது அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அதாவது பெட்லர் சி பார்க்கில் தான் இந்த ஏரி குளிரினால் இதண்ட போது நாய் அந்த நாயை மீட்பதற்காக அந்த மனிதர் அங்கு சென்றிருக்கலாம் என்று தீயணைப்பு படையினர் தெரிவிக்கின்றனர். 3 தீயணைப்பு படைகளில் 2 குழுக்களாக சென்று இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதாக பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. இளவரசி வேல்ஸ் இளவரசி மீண்டும் பணியில் திரும்புகிறார். அதாவது அவருடைய நோய் காரணமாக சிகிச்சைகளை முடித்துக்கொண்டு அவர் மெல்ல மெல்ல அவருடைய பணிகளுக்கு திரும்புகிறார். இப்போது வரலாற்று முக்கியமுள்ள புதிய பொறுப்பை ஏற்க இருக்கிறார். இளவரசி கேட் லோயர் வாரல் வழங்கும் உரிமையை பெறுகிறார் இப்போது. அதாவது பிரித்தானியா நிறுவனங்கள் ராஜ குடும்பத்தாருக்கு பொருட்களை வழங்குவதற்கு அங்கீகரிப்பதற்கான விருது இதுவாகும். இந்த விருது ரெண்டாவது ஆளாக இந்த கேட் பெற்றுக்கொள்கிறார். இதற்கு முன்னர் ராணி மேரி இதனை பெற்றிருக்கிறார் நீண்ட நாட்களுக்கு முதல். மேலும் பிரித்தானியாவில் வரி அதிகரிப்பினால் அரசாங்கத்தின் தனியார் பாடசாலைகள் மூடல். அதாவது ஒரு வாரத்திலேயே 3 தனியார் பாடசாலைகள் மூடப்பட்டன. பாடசாலை மாணவர்கள் வருகை குறைவதனால் இந்த பாடசாலைகள் மூடுவதற்கு ஒரு காரணம். அதே நேரம் வரி அதிகரித்தினால் பாடசாலைகள் அதனை தொடர்ந்து இயங்க முடியாமை காரணமாக இந்த பாடசாலைகள் மூடப்படுகின்றன. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவன் நகுலவதி தில்லைதேவன். நன்றி.